யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 39. அகல்விழிக்கு ஜெய் கொடுத்த முத்தத்தின் சுவை முன்பை விடவும் இப்போது அதிகமாகவே உள்ளத்திற்குள் தித்தித்தது. தன் மகனை மடியிலும் கணவனை தோளிலும் தாங்கியவாறே அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். ஜெயிற்கு கண்கள் கலங்கியிருந்தது. அதை மறைக்க மகனை நிறைய கொஞ்சினான். ஆனாலும் அவனது கண்களை பார்த்தவளோ எக்கி கன்னத்தை கடித்து பிடித்து முத்தம் வைத்து, எதுக்குடா என்னை தேடிட்டு வந்த? இந்த டாவை உன் வாயிலிருந்து கேட்கத்தான். போடா, நானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? மன்னிப்பு கேட்டாலும் கூட மன்னிக்கவே முடியாத தப்பை தானே நான் செஞ்சிருக்கேன். வேற ஏதாவது பேசலாம் விடு என்று பேச்சை மாற்றினான். இல்லடா மாமா, நீ கொடுத்த தண்டனையும் ஓகே தான். ஆனால் அதுக்கு பதிலாக நீ என்ன கொன்னே போட்டிருக்கலாம். ஏன்டா அப்படி ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்கின நீ? உன் மகனு உரிமை இருக்கு, ஆனால் என் மகனை எப்படிடா என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? அதுவும் இல்லாமல் சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தா அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? அதான் சாகலான்னு போயிட்டேன். ஆடா லூசே, உன்னை சும்மாவா அவசர குடிக்கேன்னு சொல்கிறேன். நீ அந்த பேப்பரை படிச்சு பார்க்கவே இல்லையா? நீ எப்போ எனக்காக அடிபட்டு குழந்தையோட உயிருக்கு போராடிட்டு இருந்தியோ அப்பவே உன் மேலே உள்ள காதல் தான் மேலே வந்துருச்சு. நீ விஷத்தை வச்சதெல்லாம் பின்னுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறமா நீ உண்மையை உணர்ந்ததெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஏன் நீ கையெழுத்து வாங்கிக்கிட்டு விரட்டி விட்டுருவேன்னு சொன்ன மாமா? அது கோபம் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. அதை எப்படி காமிக்கிறதுனா, எப்படி உன்னால என்ன நம்பாம அப்படி ஒரு காரியத்தை செய்ய முடிஞ்சுதுங்கிற கோபத்தோட வெளிப்பாடு தான் அது. மன்னிப்பு எத்தனை முறை கேட்டாலும் நான் செஞ்சதுக்கு மன்னிப்பே கிடையாது. ஒரே உயிரா வாழ்ந்த நானே உனக்கு அப்படியான துரோகத்தை செஞ்சிருக்க கூடாது மாமா என்று அவனது கையை பிடித்து முத்தம் வைத்தாள். அவளது கண்ணீர் துளிகள் அவனது கையில் விழுந்து அந்த கண்ணீரின் ஈரம் அவனது அடிமனதில் இருந்த வெறுப்பின் தீயை அணைத்திருந்தது. அதை துடைத்தவனோ, நீ எப்ப என்னை நேசிக்க தொடங்குனன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை கருணாமூர்த்தி கொலைக்கு முன்னாடியே பார்த்து காதலிக்க தொடங்கியிருந்தேன். ஆனாலும் என் வாழ்க்கையில நான் போய்கிட்டு இருந்த பாதை சரியில்லை. அப்பாவியான உன்னை அதுல எந்த சூழ்நிலையிலையுமே இழுத்துறக்கூடாதுன்னு தான் நான் முடிவெடுத்திருந்தேன். என்னத்தை பண்ணி என்ன அடாவடி வாயாடி லாயரு வாலண்டியரா மனக்கதவை உடச்சிக்கிட்டு உள்ள வந்துட்டீங்க. அதுவும் இல்லாம எனக்கு தெரியாமலேயே என் மகனை உன் மணி வயிற்றுல முத்தா சேகரிச்சு உயிரை கொடுத்து பெத்து தந்துட்ட என்றவனது கையோ இப்போது அவளது உதட்டினை தடவி கொடுத்தது. அவனது விரல்களை பிடித்து கடித்து வைத்தவளின் பார்வை அவனை தனக்குள்ளாக இழுத்து கொண்டது. அவளது உதட்டில் குனிந்து முத்தம் வைத்தவன் அதில் மயங்கியவளோ அவனது உதட்டை தானாகவே கடித்து இழுத்து கொண்டு, I love யூடா மாமா என்று உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து மனமுணர்ந்து அவனை காதலிப்பதை ரொம்பவே சத்தமாக சொன்னாள். அதில் மனம் மயங்கி போனவன் அவளது கழுத்தில் தன்னுடைய முகத்தை வைத்து தேய்த்து கொண்டான். அப்போது அவளோ அவனது தலையை பிடித்து தன்னுடைய நெஞ்சில் வைத்து தாங்கினாள். அடுத்தடுத்து அவர்களது பயணம் காதலின் எல்லை வரை செல்ல உடனே ஜெய்யோ சுதாரித்து கொண்டு அவளது உடல்நிலையை கருத்தில் கொண்டு விலகி அமர்ந்தான்.
ஏன் ஏன் என்னாச்சு, பிடிக்கலையா என்று பதறி போய் கலங்கி இன்னும் தன்னை வெறுக்கிறானோ என்று கேட்டாள். ஏய் ஏய், ஏன் இந்த பதட்டம்? குழந்தை பிறந்து 2 மாசம் தானே ஆகுது, நீ நல்லா தேறி வா, மாமா புகுந்து விளையாடுறேன். நிஜமாவா? உண்மையாவா? வேற எதுவும் இல்லையே? சும்மா கண்டதையும் யோசிக்காதடி லாயரு, இங்க வா, இப்படி என் நெஞ்சில சாஞ்சுக்க. கொஞ்ச நேரத்துல பயம் காட்டிட்ட போ. அதுவே எனக்கு இன்னும் போகல. நடு ரோட்ல எப்படி அப்படி நின்ன? எதுக்கும் பயப்படாத நானே ஒரு நொடி அப்படியே பதறி போயிட்டேன். தெரியல, உன்னோட கோபத்தை கூட என்னால் தாங்கிக்க முடிஞ்சுது, ஆனால் உன்னோட வெறுப்பை என்னால் தாங்கிக்கவே முடியல, அதான் அப்படி போனேன். உன் மகனை நீ நினைக்கவே இல்லையாடி? அது அது வந்து நீ இருக்கியே மாமா. அவ்வளவு நம்பிக்கை? ம் ஆமா. அடுத்த நொடியே மீண்டும் அவளது இதழுக்குள்ளாக புகுந்து கொண்டான். தனுஷ் இப்போது வேகமாக வந்தவன் காரை நிறுத்திவிட்டு உள்ளே வந்து ஜெய்யின் அறை கதவை தட்டினான். Boss boss! அகலோ அவனது நெஞ்சிலிருந்து விலகி அமர்ந்தாள். ஜெய் கதவை திறந்தான். அகல நீ எங்க? இன்னும் கண்டுபிடிக்கலையா நீங்க? டேய், அதெல்லாம் கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டே வந்தாச்சு. அப்படியா? எங்க? உள்ளே எட்டி பார்த்துவிட்டு, அப்பாடா, அப்ப நீங்க ரொம்ப லக்கி. திவாகர் பாஸ் தான் பாவம், இன்னும் கனிகாண்ணிய கண்டே பிடிக்கல. என்னதே, இன்னும் கண்டுபிடிக்கலையா அவன்? எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நான் ஃபோன் பண்ணும்போது அவன் எடுக்கவும் இல்லை. என்னடா ஆச்சு? அதுவா, அவரு உங்களுக்கு கால் பண்ணி நீங்க ஃபோன் எடுக்கலன்னதும் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. எப்ப கால் பண்ணியிருந்தான் என்று மொபைலில் வேக வேகமாக எடுத்து பார்த்துவிட்டு அவன் கால் பண்ணி இருந்த நேரத்தை கணக்கில் எடுத்து ஐயையோ என்றவன் அகலை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு, அது நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன். என்ன சொன்னா? கனிகா எங்க போனாலாம்? ஐயோ, அந்த கதையை ஏன் கேட்குறீங்க பாஸ்? கனிகா அண்ணி அவங்க வீட்டுக்கு போறதா தான் சொல்லிட்டு போனாங்க. ஆமா, ஏன் கனிகா அங்கே போகலையா? அண்ணி அங்கே தான் போயிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் நம்ம பாஸுக்கு தான் கனிகா அண்ணி வீடு எங்க இருக்குன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அச்சோ, அப்புறம் என்னாச்சுடா? தெரியல பாஸ். ஏண்டா ஒருத்தன் வீடு கண்டுபிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கான், நீ அவனுக்கு உதவியை பண்ணாம இங்கே வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் உங்க ரொமான்ஸ்க்கு இடைஞ்சலா இருக்கனா? நீங்க என்ன விரட்டி விட பாக்குறீங்களாக்கும்? அது இல்லடா, அவன் டென்ஷனா இருந்தானா அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. இப்ப கனிகா வேற போயிட்டான்னு சொல்லிட்டு கோவத்துல போயிருக்கான். அந்த டென்ஷனை அவ கண்ணு முன்னாடி வந்தாலே கனிகா கிட்டேயே போய் என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு தான் அவன் தேடுவான். ஆ தேடட்டும் பாஸ், நான் முதல்லயே சொன்னேன், கனிகா அன்னைக்கு நான் ஹெல்ப் பண்ணதுக்கு திட்டினார்ல அவரு, என்னை எல்லாரும் சுற்றி சுற்றி விரட்டி விட்டுட்டு ஓட விட்டீங்கல்ல, நல்லா தேடட்டும். நீ தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்ற, இல்லைனா உன்னை ராக்கி கூட அங்கே அனுப்பிடுவேன் பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் தானே கிடச்சேன். அந்த ராக்கி பாய் கூட இருக்கிறதுக்கு கடலில் குதிச்சிடலாம், அவருக்கும் நமக்கும் ஒன்றா இருந்தால் ஆகாதுப்பா. ஆமாம், இந்த கட்டளை ஆர்டர் எல்லாம் எனக்கு மட்டும்தானா? உங்கள் பொண்டாட்டிகளுக்கெல்லாம் கிடையாதா என்ன?
போடா டேய். போறேன் போறேன் என்று திவாவை தேடி போனான். திவா இதிலெல்லாம் விவரமாக கனிகாவை தேடி அவளது வீட்டுக்கே போனான். அங்கோ பூட்டு போட்டிருக்கவும் அவளது மாமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அங்கே அவள் வந்திருக்கிறாளா என்று விசாரித்துவிட்டு அங்கே போய் கேட்டுக்கு வெளியே நின்றிருந்தான். தாசிடமிருந்து தப்பிக்க அம்புஜம் அங்குதான் போயிருந்தார். அவளோ வெளியே வராமல் இருந்தாள். இவள் ஏற்கனவே தாஸ் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கத்தான் திவாகரை கல்யாணம் செய்திருக்கிறாள் என்று அம்புஜம் நினைத்திருந்தார். ஆனால் கனிகா இப்போது திவாகரின் பழைய வாழ்க்கையை கேட்டுவிட்டு அவனை தொந்தரவு செய்யக்கூடாது என்று உணர்ந்து பிரிந்து வந்திருக்கிறாள். அதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டவர் இனி திவாகரோடு இவளை வாழ விடக்கூடாது என்றே தீர்மானித்து விட்டார். அதனால் திவா வந்த பிறகும் கூட அவர் கனிகாவை பார்க்க விடாமல் வெளியேவே அனுப்பாமல் வைத்து கொண்டார். இப்போது தாம் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு இருந்தவனின் அருகில் வந்து யாரோ உட்காரவும், என்ன பாஸ், அண்ணி வெளியே வரலையா? ம். கனிகா அண்ணி எமோஷ்னலாக முடிவெடுத்திருந்தாலும் கூட அவங்க உங்களை உயிராத்தான் லவ் பண்ணுறாங்க. அதனால என்ன பண்ணுங்க, மதில் சுவரேறி குதிச்சு அண்ணியை போய் பார்த்து பேசினாலும் சரி, இல்லை குடும்பமே நடத்தினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அண்ணியோட வாங்க. டான் திவாகரோட பொண்டாட்டிய எவன் அடைச்சி வைக்கிறது? நீங்கள் டான்னு காமிச்சிட்டு வாங்க. எதுவும் உதவினா தம்பியை கூப்பிடுங்க என்றவன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். சிறிது நேரம் யோசித்திருந்த திவாவோ இப்போது கனிகாவின் மாமா வீட்டிற்குள் மதிலேறி பூனை போன்று எந்த அறையில் கனிகா இருக்கிறாள் என்று தேடி சென்றான். அவளோ மாடியில் ஒரு அறையில் தூங்காமல் கட்டிலில் அமர்ந்து வெளியே ஜன்னலின் வழியாக வானத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அழுது அழுது முகமெல்லாம் சிவந்திருக்க திவாவோ அவளையே சிறிது நேரம் பார்த்திருந்தான். அப்போது அவளது அறை கதவு வெளிப்பக்கமாக பூட்டியிருக்க அதை அவன் கை வைத்து இழுக்கவும் பூட்டு கையோடு வந்துவிட்டது. திவா, எப்படியான ரவுடி நீ, கடைசியில சொந்த பொண்டாட்டிய பாக்குறதுக்கே பூட்டையெல்லாம் உடைக்க வேண்டியது இருக்கே என்று உள்ளே போனவனை பார்த்தவள், நீங்க எப்படி மாமா இங்க என்று அவள் கேட்கத்தான் செய்தாள். அதற்குள்ளாகவே அவனது கைக்குள் அவள் இருந்தாள். அவளது உதடுகளோ திவாவின் பற்களுக்குள் கடிபட்டு கொண்டிருந்தது. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.